பல நேரங்களை நாம் என்ன செய்யறோம்னா, ஹெவன்லி பிளானோட நம்ம பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். நம்ம மாம்சத்தை கலப்போம். கலக்கும் போது என்ன ஆகும்னா, ஹெவன்லி பிளான் அங்கேயே ஸ்டாப் ஆகிடும். நம்ம பிளான் ஓடிட்டே இருக்கும். நம்ம பிளான் ஓடுறது நமக்கு என்ன செய்யாது, தெரியவே தெரியாது. நம்ம பிளான் போகிறதே தெரியாது. பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? இந்த ஆவியோட மாம்சம் கலக்கும் போது ஆவி ஒதுங்கிக்கும், ஆவி கொஞ்சம் ஓரமாக போயிடும். இந்த மாம்சத்துக்கு ஆவி ஒதுங்கினதே தெரியாது, ரொம்ப தூரம் போயிடும். ரொம்ப தூரம் போன பிறகு இந்த மாம்சம் நினைக்கும் நம்ம ஆவியில தான் செஞ்சோன்னு. ஒரு இடத்துல வரும்போது பார்த்தா ஆவி இருக்காது. எங்க போச்சு? அது அங்கேயே போச்சு. தெலீலாள் மடியில படுத்திருக்கும் போது எழுந்திருக்கிற சிம்சோன் எப்பவும் போல தான் எழுந்திரிச்சாரு, எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்திரிச்சு அவர் எப்பவும் போல தான் சொல்றாரு, கர்த்தருடைய பலத்துல நான் என்ன செய்ய போறேன், பெலிஸ்தரை ஜெயிக்க போறேன்னு. எந்திரிச்சா அவர் பலன் அவரை விட்டு போயிருச்சு, ஆவியானவர் அவரை விட்டு போயிருந்தார். எப்போ எப்போ முடிவெட்டினாங்களோ அப்பயே போயிட்டார். ஆனால் அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறார் எந்திரிக்கும் போது, இன்னும் எனக்குள் அந்த வல்லமை இருக்கிறது. அதே மாதிரி தான் உன்னுடைய ஹெவன்லி பிளானோட உன்னுடைய வேர்ல்ட்லி பிளானை நீ கலக்கும் போது காட் அப்பயே வெளியே போயிடுவார். அந்த இடத்துல ஆண்டவர் என்ன செய்யறாரு? வெளியே போயிடுறாரு. வெளியே போகும்போது நீ மணவாட்டிக்குரிய குணாதிசயத்தை இழந்து போகிறாள். ராஜா வஸ்தியை கூப்பிடும் போது வஸ்தி அழகுள்ளவள், அவளும் விருந்து பண்றா, வஸ்தி நல்லா நடனம் ஆடுவா, எல்லாம் இருப்பா. அவகிட்ட இருந்த ஒரே ஒரு குணம், ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. அந்த ராஜாவின் கட்டளைக்கு கீழ்ப்படியலைங்கிற அந்த ஒரு காரியம் வந்த இமிடியட் அந்த நிமிஷமே அவள் மணவாட்டி ஸ்தானத்தை இழந்து போனாள். அதே மாதிரி தான் காட் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பிளான் வச்சிருப்பாரு. அந்த பிளானை எக்ஸிஸ்ட் பண்ணும்போது எக்ஸிஸ்ட் நம்ம அதில் போயிட்டே இருக்கும்போது நீங்கள் எப்பொழுது தேவனுடைய திட்டத்தை விட்டு உங்கள் சுயத்தை கலக்கிறீங்களா? வஸ்தி சொல்றா முடியாது, யோசிக்கிறா வஸ்தி, ஏன் அழகை இத்தனை பேர் கொண்டு போய் என்ன செய்ய முடியாது, காட்ட. உலக பிரகாரமாக அது சரியா இருக்கும், ஆனால் ராஜாவின் பிரமாணம் படி அது தப்பு. சில நேரத்தில் நாம திங்க் பண்றது உலக பிரகாரமாக சரியா இருக்கும், ராஜாவின் பிரமாணத்தின்படி தப்பாக இருக்கும். ராஜா நமக்கு சொல்றது மட்டும்தான் சரி. நம்ம பார்வைக்கு அது சரியா படுதோ இல்லையோ தெரியாது, ராஜாவின் பார்வைக்கு அது என்னவா இருக்கும்? சரியாக இருக்கும். We must do, அதை செஞ்சே ஆகணும். எப்ப செய்யறதை நிறுத்துறோமோ அந்த இடத்தில் தானே தேவனுடைய பிளான் ஸ்டாப் ஆயிடும். அப்படி தேவனுடைய பிளான் நிறைய பேருக்கு ஸ்டாப் ஆனது எனக்கு தெரியும். ஒரு சிலர்லாம் தேவனுடைய திட்டத்துக்கு ஒப்பு கொடுத்து, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்து தங்களுடைய சுயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அந்த இடத்திலேயே கர்த்தருடைய பிளான் ஸ்டாப் ஆயிடும். எம்பிஏ முடிச்சிருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் அறிவு நிறைய இருக்கும். அதை கொண்டு வந்து மினிஸ்ட்ரியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி மினிஸ்ட்ரி அப்படியே அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்லாம் யோசிச்சு சொல்லுவாங்க. எம்என்சி இருக்கு, மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ், ஐடி கம்பெனிஸ் எவ்வளவோ இருக்குது உலகத்தில், நிறைய அமைப்புகள், ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. எந்த ஆர்கனைசேஷன் மாதிரியும் சபை கிடையாது. சபை ஹெவன்லி ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷன் மாதிரி தான் சபை இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்றோம், அமெரிக்காவில் போய் எம்பிஏ முடிச்சுட்டு வரோம். முடிச்சுட்டு வரும்போது அதை கொண்டு வந்து எங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம்? சபைக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்றோம். சபைக்குள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணி சபையை இன்னும் நான் என்ன ஆக்கணும், டெவலப் பண்ணணும், விஸ்தாரமாக்கணும், பெருசாக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இதே மாதிரி அமெரிக்கால ஒருத்தர் செஞ்சிருப்பான், இதே மாதிரி கொரியால ஒருத்தர் செஞ்சிருப்பாரு, இதே மாதிரி சிங்கப்பூர்ல ஒருத்தர் செஞ்சிருப்பாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அந்த ஹெவனுடைய அமைப்புல இருந்து வெளியே போய் அவங்க சக்சஸ் பண்ணியிருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஹெவன்லி அமைப்புல இருந்து வெளியே போனா ஃபெயிலியர் ஆகும்னு நினைக்காதீங்க, அதுவும் சக்சஸ் ஆகும். இங்க ஃபெயிலியரா சக்சஸ் ஆகிற பேச்சே கிடையாது. நான் சொல்றது புரியுதா? ஹெவன்லி ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஃபெயிலியர் சக்சஸ்ங்கிற பேச்சே கிடையாது. தேவன் இருக்கிறாரா இல்லையாங்கிறதான் பேச்சு. இதே தேவனோட இருந்து விழுந்து போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள திருப்பி தேவன் எழுப்பி கொண்டாந்து இருக்கிறார். ஏன்னா தேவன் கூட இருந்ததுனால. எத்தனையோ பேர் பெரிய வீழ்ச்சி இல்லை, ஆனா தேவன் இல்லாதனால அவங்க லைஃப் கதை முடிஞ்சிருச்சு, ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, ஹெவன்லி பிளான்ல வேர்ல்ட்லி பிளானை இன்சிஸ்ட் இன்சிஸ்ட் பண்ணி அவங்க சபையை பெருசா கட்டி பெரிய லெவல்ல வந்து அப்படியே சில சபைகள்லாம் போனோம்னா எம்என்சி கம்பெனிஸ் மாதிரி இருக்கு. சில சபைகளுக்கு போனீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய ஆடிட்டோரியம்ஸ் மாதிரி இருக்கு. அவ்வளோ பெருசு கட்டுறது தப்பா சரியாங்கிற கான்செப்டுக்கு என்ன வரல. நான் சொல்றது தேவனுடைய திட்டமா இல்லையாங்கிறது தான். தேவன் சொன்னா ஐயாயிரம் பேர் உட்கார சர்ச்சும் கட்டலாம், தப்பு இல்லை. தேவன் சொல்லாவிட்டால் ஐம்பது பேர் உட்கார சர்ச்சை கூட கட்டக்கூடாது. கர்த்தர் சொல்லிட்டாருன்னா நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். கர்த்தர் சொன்னா தேவாலயத்தை கூட கட்டலாம், தங்கத்துல போட்டு ஃபுல்லாவே. கர்த்தர் சொல்லாவிட்டால் எரிகோல இருந்து ஒரு பொருளை கூட நீங்க எடுக்கக்கூடாது.